பக்கம்-7. அருட்பெருஞ்ஜோதி அகவல். எவ்வழி மெய்வழி என்ப வேதாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவு அளித்த அருட்பெருஞ்ஜோதி. சாமாறு அனைத்தும் தவிர்த்து இங்கெனக்கே ஆமாறு அருளிய அருட்பெருஞ்ஜோதி. சத்தியமாம் சிவ சத்தியை ஈந்தெனக்கு அத்திரள் வளர்க்கும் அருட்பெருஞ்ஜோதி. சாவா நிலையிது தந்தனம் உனக்கே ஆவா என அருள் அருட்பெருஞ்ஜோதி. சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்ஜோதி. மயர்ந்திடேல் சிறிதும் மனம் தளர்ந்து அஞ்சேல் அயர்ந்திடேல் என்றருள் அருட்பெருஞ்ஜோதி. தேசுறத் திகழ்தரு திருநெறி பொருளியல் ஆசறத் தெரித்த அருட்பெருஞ்ஜோதி. காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியின் ஆட்டியல் புரியும் அருட்பெருஞ்ஜோதி. எங்குளம் எம் இனம் என்ப 96 அங்குளம் என்றருள் அருட்பெருஞ்ஜோதி. எம்மதம் எம் இறை என்ப உயிர்திரள் அம்மதம் என்றருள் அருட்பெருஞ்ஜோதி. கூறிய கருநிலை குலவிய கீழ்மேல் ஆரியல் என உரை அருட்பெருஞ்ஜோதி. எண்தர முடியாது இலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொளிர் அருட்பெருஞ்ஜோதி. சார் உயிர்க்கெல்லாம் தாரகமாம் பறை ஆருயிர்க்குயிராம் அருட்பெருஞ்ஜோதி. வாழி நீடூழி வாழி என்று ஓங்குபேர் ஆழியை அழித்த அருட்பெருஞ்ஜோதி. மாய்ந்தவர் மீட்டும் அருநெறி தந்திதை ஆய்ந்திடு என்றுரைத்த அருட்பெருஞ்ஜோதி. எச்சம் நினக்கில்லை எல்லாம் பெறுக என்று அச்சம் தவிர்த்த என் அருட்பெருஞ்ஜோதி.